வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான எக்ஸாம் வந்து வரப்போகுது. அதாவது கிராம நிர்வாக அலுவலர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2300 போஸ்டிங் பக்கம் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் அஞ்சாவதுலேருந்து எனி டிகிரி யார் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங்கை அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது இன்ஃபர்மேஷன் வந்து விட்டுட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் 20ஆம் மார்ச் இதுக்குள்ளே வந்துடும் அப்படின்றத அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லிட்டாங்க. இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,000லேருந்து 35,000 வரைக்கும் இதுக்கான சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் மாவட்ட வாரியாக வேகன்சியை வந்து பிரிச்சே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ சென்னையில் எவ்வளோ இருக்குது, கோயம்புத்தூர், தருமபுரி, சென்னை, விழுப்புரம், நாகப்பட்டினம், கும்பகோணம் அந்தந்த டிஸ்ட்ரிக்கு வந்து ஆல்வேஸ் வந்து சொல்லிட்டாங்க. அது நெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ இது நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிற உங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க. இன்றைக்கி இல்லை நாளைக்கு, அதாவது இன்று இரவு இல்லை நாளை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் அப்ளை பண்ண முடியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்ருக்கீங்க. ஸோ இது வந்து சரியான டைம், நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி இல்லை நாளைக்கு இதுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணணும் நம்ம உங்களுக்கு சொல்லித்தருவோம். நன்றி, வணக்கம், thank you.